விவசாய பொருட்களுக்கு லாபகரமான விலை வழங்க கோரியும் டெல்லியில் நடக்கும் விவசாயிகள் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தும் திருச்சியில் விவசாய சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஐயாக்கண்ணு தலைமையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் சமயபுரம் சுங்கச்சாவடியை விவசாயிகள் முற்றுகையிட்டனர். சுங்கச்சாவடி குறுக்கே படுத்துக்கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக முழக்கம் எழுப்பினர்.
வாத்தியார் ஒரு லட்சம் வாங்குறாரு, விவசாயிக்கு மூவாயிரம் கொடுக்கலாமா? நியாயமா நியாயமா? வேண்டும் வேண்டும், நியாயம் வேண்டும்.
ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
தம்பி, நீங்க அதை டிராக்குக்கு போங்கப்பா. டிராக்கு போட்டு அப்படியே வண்டியை மூவ் பண்ணுங்க.
இதேபோல அரியலூர் மாவட்டம் சேனாதிபதியில் விவசாயிகள் செல்போன் டவர் மீது ஏறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். டில்லி போராட்டத்தில் விவசாயி ஒருவர் இறந்ததற்கு கண்டனம் தெரிவித்தனர். அமைதியான முறையில் போராட்டம் நடத்த அனுமதிக்க வேண்டுமெனவும் அவர்கள் வலியுறுத்தினர்.
உருப்பட மாட்டீர்கள். அவசியமான நியாயம். கண்ணீர் புகை போட்டு அந்த வயதான விவசாயி செத்து போயிட்டாரு. நேற்றுக்கு ஒரு இளைஞன் செத்து போயிருக்கிறான். ஒரு ஒரு இயற்கை ஒரு விவசாயி நடத்தி கொண்டிருக்கின்றோம். டெல்லியிலே அந்த விவசாயிகள் மீது நடைபெறக்கூடிய அந்த துப்பாக்கி சூட்டை கைவிட வேண்டும், கண்ணீர் புகையை கைவிட வேண்டும். ஒன்றிய அரசு துப்பாக்கி சூட்டை கொலைவெறி தாக்குதல் நடத்திய.